மனுக்காப்பி உங்கள் குரூப்பில் ஏற்றி விட்டா பார்த்துக்கிறேங்க. ஃபோட்டோவில் பாதி எங்கே கொடுத்து எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டீங்களாங்க? இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. கீழே கொஞ்சம் சரி. அண்ணா, எங்கள் கவுன்சிலர் எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மா படம், முன்னாள் முதலமைச்சர் படம் வைக்கிறோம்னு சொல்லி கரூர் மாவட்டத்தில் அதிமுக நடத்துகின்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம அதிமுக கொடி நடுறதுக்கோ அல்லது கூட்டம் நடத்துறதுக்கோ அல்லது ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி போன்ற தலைமையில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற எந்த ஒரு கூட்டம் போக்குவரத்து எதுவாக இருந்தாலும் அனுமதி கொடுக்கறதே இல்லை. அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்தோம்னா ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் போய் நடத்திக்கிங்கிறாங்க. கூட்டம் நடத்துகிற அன்னைக்கு வந்து மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு தபால் கொடுக்குது காவல்துறை. இது மாதிரி இந்த 3.5 வருஷமாக இதே தான். இடையில கொஞ்ச நாள் இல்லை, இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிப்பின்படி செயல் வீரர்கள் வீராங்கனைகளுடைய ஆலோசனை கூட்டம் கடந்த ஒரு 15 தினங்களுக்கு முன்னர் பிரேம் மகாலில் நடந்தது. அதுக்கு முதல் நாள் திமுக நிகழ்ச்சி இருந்தது, கொடி போட்டிருந்தாங்க. நாங்கள் அதை எடுத்ததுக்கப்புறம் போடலான்னு வெயிட் பண்ணோம். 7 மணி வரைக்கும் நான் மண்டபத்தில் இருந்தேன். விடவே இல்லை, கொடி போட விடலை. வீட்டுக்கு போயிட்டால் 11:45க்கு கொடி போட ஆரம்பித்த உடனே காவல்துறை வந்து கொடி போடக்கூடாதுங்கிறாங்க. காலையில் செயல்வீரர்கள் கூட்டம், நைட்டு 11:45க்கு கூட கொடி போட விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நானே ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் எஸ்பி சார்கிட்ட பேசினதுக்கப்புறம் கொடி உண்ணோம். அதே மாதிரி இன்றைக்கி எங்களுடைய ஒன்றிய செயலாளருடைய திருமண நிகழ்ச்சி, அதுக்கு கொடி உண்ணா நைட்டு கொண்டாந்து மறுக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எஸ்பி சார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தா அவர் நாலேஜுக்கும் வரலைங்கிறார், டிஎஸ்பி நாலேஜுக்கும் வரலையாம். அப்போ கீழே யார் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி கரூர் பூரா ஒரு 100 ஃப்ளக்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளக்ஸெல்லாம் 15 நாளாக கழட்டாமல் அப்படியே இருந்தது. ஆனால் நாங்கள் செயல்வீரர்கள் கூட்டத்துக்கு 3 ஃப்ளக்ஸாக வச்சோம். அதை காவல்துறையே ஏறி கழட்டிட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியும் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் கேஸ் போடுறது, வழக்கு போடுறது. அதே மாதிரி மணல் கடத்தலில் திமுக காரங்க ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அதை போலீஸுக்கு தகவல் கொடுத்த எங்களுடைய நிர்வாகி மீது அவருடைய செங்கல் சூளையில் பட்டா நிலத்தில் இருந்த புறம்போக்கில் 24 செங்கல் சூளையில் இருக்குது. 70 வருஷமாக அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை காவல் அரசாங்கம் இடித்து தள்ளிடுச்சு. அவரது மட்டும், மீதி எல்லாம் சும்மா லேஸ் பாஸாக ஆக்கிரமிப்பு எடுக்கிறங்கிற பேருக்கு பண்ணிட்டாங்க. அவர் குடியிருந்த வீடு, அதில் வேலை செஞ்ச ஆட்கள் குடியிருந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சொந்தமாக பட்டா இடம் வாங்கி அதில் செங்கல் சூளை நடத்துறதுக்கு போய் ஆரம்பிக்கும் போது அவரை காலையில் 7 மணிக்கு காவல்துறை அரெஸ்ட் பண்ணிடுது. அவர் இடத்துல இருந்த லாரி, டிராக்டரு, ஜேசிபி மூணையும் போலீஸ் ஓட்டிகிட்டு வராங்க. இந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்திருக்கிறார், இந்த எஸ்ஐக்கு வந்திருக்கிறார். எடுத்துகிட்டு வந்து வாங்கல் ஸ்டேஷனில் நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து உத்தரவு வருது, எடுத்துக்கிட்டு போய் மறுபடியும் மணல் லோடு பண்ணி கொண்டாந்து நிறுத்தி கேஸ் போடுறாங்க. கேஸ் பெயிலுக்கு வரும்பொழுது அவர் மேலே குண்டாஸ் போடுறாங்க. இப்போ அவர் குண்டாஸில் உள்ளே இருக்கார். மணல் கடத்தினவன்லாம் வெளியில் இருக்கிறான். மணல் கடத்தலை தகவல் கொடுத்ததுக்காக குண்டாசில் இருக்கார். அவர் பையன் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறான். அவன் மேலே கேஸு, அவன் பெயில் இருப்பு, கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறான். போன வாரம் நைட்டில் போய் 11 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்த உடனே 3 பேர் திமுக எப்படி அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி ஃபோன் வருது. 3 பேர்த்த அனுப்பிச்சி விட்டு 8 பேர் மணல் கடத்தல்னு சொல்லி கேஸ் போட்டு இப்போ உள்ளே இருக்காங்க அதிமுககாரங்க. தொடர்ந்து இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. மணல் கேஸ் போடுறது, ஹார்ன்ஸ் வச்சு கேஸ் போடுறது, மாத்திரை கேஸ் போடுறது, இந்த வேலைகளை தொடர்ந்து செய்கிறது, கட்சிக்காரங்களை நிர்வாகிகளை மிரட்டுற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கொடி ஊனாமல் நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சி நடத்த முடியும்? இது வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஆளுங்கட்சியாகவும் இருந்திருக்குது, எதிர்கட்சியாகவும் இருந்திருக்குது. ஆனால் கரூர் மாவட்டத்தில் இப்போ இருக்கிற நிகழ்வை நான் பார்த்ததே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், திமுகவில் இப்போ 32 அணி இருக்கும்னு நினைக்கிறேன். காவல்துறை ஒரு அணியாக கூட சேர்த்திக்கலாம் அவங்க. என்ன காவல்துறை அவ்வளவு தரங்கெட்டு போய் வேலை பார்க்குறாங்க. என்ன செய்கிறதுனே தெரியாது, உயர் அதிகாரிகளுக்கே தெரியாமல் கீழே ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க, அனுமதி மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லி. ஃப்ளக்ஸ் வச்சுருக்கான், பக்கத்தில் திமுக ஃப்ளக்ஸ் இருக்குது, விட்டு விட்டு அண்ணா திமுகவில் 10க்கு 10 ஒரு தட்டி வச்சுருந்தா கழட்டிட்டு போயிட்டாங்க. யார் கழட்டுறா? அந்த வீடியோ பார்த்தோம். யார் கழட்டுறான்னா திமுக போலீஸ் தான் கழட்டுது. அதே மாதிரி அந்த லாரி எடுத்துகிட்டு போய் எம்டி லாரி போகிறது இருக்குது, மணல் ஏற்றிட்டு வர்றது இருக்குது வீடியோ எங்ககிட்ட. அந்த வீடியோ எங்கே போய் நாங்கள் எடுத்தோமோ ப்ரைவேட்டில், அவங்கள போய் காவல்துறை மிரட்டுது. அதனால் வாங்கல் ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷன் இருக்குது. பொய் கேஸ் போடுறதுக்குன்னே ஒரு 2 இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார், 2-3 எஸ்ஐஸை வச்சுக்கிட்டு இதே வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ எஸ்பி சாரை பார்த்தோம், அவர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கிறார். நேற்று நைட்டு ஒன்றிய செயலர் வீட்டுக்கு கொடி போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசினேன். சரி நீங்கள் போட்டுக்குங்க சாருங்கிறார்.
ஒன்று ஒன்றுக்கும் அவர் எஸ்பி வரைக்கும் நம்ம வந்து பதில் சொல்லி வந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் அடிப்படை. அவங்க செய்கிறாங்க, நிகழ்ச்சிக்கு தான் செய்கிற, வேறு என்ன பண்ணுறாங்க? அது சம்மந்தமாக இனிமேல் அதுவாக நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக மனு கொடுத்துருக்குறோம். ஃபோட்டோ ஆதாரத்தோடு, அந்த இது மாதிரி ஃபோட்டோ ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறோம். எல்லாம் எத்தனாம் தேதி ஃபோட்டோ வச்சது எல்லாமே. தொடர்ந்து இப்போ கூட ஃப்ளெக்ஸ் இருக்குது. ஆனால் திமுகவில் ஏதோ நேற்று சொன்னாங்க ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி, கோர்ட்டு ஹைகோர்ட்டு சொல்லி யாரும் கேட்கறதில்ல, ஹைகோர்ட்டு சொல்லியே கேட்கறதில்ல. அது எப்படியோ போகுது. ஆனால் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம். காவல்துறை தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டிருக்குது. இது மீண்டும் இதே தொடர்ந்தால் எங்களுடைய தலைமையினுடைய கவனத்திற்கு, பொதுச் செயலாளருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று இதற்கு ஒரு முடிவு கட்டப்படும்.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. கீழே கொஞ்சம் சரி. அண்ணா.
எங்கள் கவுன்சிலர் எங்களுடைய புரட்சித் தலைவர் அம்மா படம், முன்னாள் முதலமைச்சர் படம் வைக்கிறோம்னு சொல்லி.